Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க, ரேஷன் அரிசியில் இட்லி பஞ்சு போல் எப்படி வீட்டிலே செய்யலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பல பேர் வீட்டில் இட்லி வந்து களி மாதிரி இருக்குது, கல் மாதிரி இருக்குது அப்படி தான் கம்ப்ளைண்ட் வரும். இந்த ரேஷன் அரிசியை பாதி பேர் யூஸ் பண்ணாததுக்கு காரணம் அது கருப்பாக இருக்கும், கலராக இருக்காது, வெள்ளையாக இருக்காது இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. பாருங்கள், இந்த இட்லி வந்து நான் ரேஷன் அரிசியில் தான் முழுக்க முழுக்க செஞ்சுருக்கேன். எப்படி வெள்ளை வெள்ளையர்னு பஞ்சு மாதிரி இருக்குது. இதே மாதிரி இட்லியை நீங்களும் செய்யலாம். நான் சொல்லிக் கொடுக்குற முறைப்படி செய்யுங்க. கண்டிப்பாக ரேஷன் அரிசினே சொல்ல மாட்டாங்க, கடை அரிசி மாதிரியே இருக்கும். சூப்பராக இருக்கும் இந்த இட்லி. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து முதல்ல நம்ம அளவுகளை கரெக்டாக நான் சொல்லிடுறேன். இதுக்கு நான் படி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த படியை பற்றி பல பேருக்கு குழப்பம் இருக்குது. உலக்குன்னு சொல்கிறாங்க, படின்னு சொல்கிறாங்க, இதெல்லாம் என்ன அர்த்தம் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. இது படி உலக்கு ரெண்டுமே ஒரே அர்த்தம் தான். இது வந்து கிராமங்கள்லாம் இதுதான் யூஸ் பண்ணுவாங்க. ஒரு படி, அரைப்படி, காப்படி இதுதான் யூஸ் பண்ணுவாங்க. நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு படி ஃபஸ்ட்டில் இருக்கிறது, ரெண்டாவது அரைப்படி, காப்படி, 1 கிலோ, அரை கிலோ, கால் கிலோ, இதுதான் திட்டம். இது வந்து எல்லார் வீட்லேயும் கிராமங்களில் இருக்கக்கூடிய ஒரு பொருள். நம்ம கப்பெல்லாம் இப்போ வச்சுக்கிறோம்ல, அந்த காலத்துலலாம் இதுதான் வச்சு யூஸ் பண்ணுவாங்க. நான் இதுதான் யூஸ் பண்ணுறேன். இதை வச்சு தான் நான் இன்றைக்கி உங்களுக்கு வந்து அளந்து காட்ட போகிறேன். கிலோ கணக்கும் நான் சொல்கிறேன். நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் உங்களுக்கு அளவுகளை எழுதி போடுறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. வாங்க இது எப்படி செய்யலாம், எப்படி அளந்து நான் வந்து எல்லாத்தையும் எடுத்திருக்கேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுதான் படி. படி உலக்கு ரெண்டுமே ஒரு அர்த்தம்தான். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு அர்த்தம்தான். இது தெரியாதவங்களுக்காக நான் இதை வந்து சொல்லியிருக்கேன். இப்போ ரேஷன் புழுங்கல் அரிசி வந்து நான் வந்து 2 கிலோ, அதாவது படியால், இந்த படியால் ஒரு படியால் 2 படி எடுத்திருக்கேன். ரேஷன் புழுங்கல் அரிசி வந்து நான் எடுத்திருக்கேன். இதை க்ளீன் பண்ணுற முறை இதெல்லாம் வந்து இன்றைக்கி நான் விளக்கமாக உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். அப்போ தான் அந்த இட்லி வந்து பஞ்சு மாதிரி இருக்கும். அதெல்லாம் ஃபாலோ பண்ணி பண்ணுங்கள். இது ரேஷன் கடை புழுங்கல் அரிசி, இது 2 கிலோ. இந்த படியால் 2 படி நல்லா நிறக்க கும்பலாக எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி புழுங்கல் அரிசி எடுத்ததுக்கப்புறம் பச்சரிசி, இது வந்து அரைப்படி, இதால் 2. நம்ம புழுங்கல் அரிசி ஒரு படியால் 2 எடுத்தோம். இப்போ பச்சரிசி இதால் அரைப்படியால் 2. இது பச்சரிசி, இதுவும் ரேஷன் கடை பச்சரிசி தான். எல்லா பொருளுமே நான் ரேஷன் கடை அரிசி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இது வெந்தயம் 2 டீஸ்பூன், அவ்வளவுதான். இப்போ அரிசி 3 கிலோன்னா இதுக்கு வந்து 2 டீஸ்பூன் போட்டால் போதும். இப்போ உளுந்து இதுக்கு வந்து 400 கிராம் நான் போட்டிருக்கேன். மட்டன் தட்டி உளுந்து வந்து நான் வந்து நிறையா சேர்க்கலை. 3 கிலோ அரிசி, 2 கிலோ புழுங்கல் அரிசி, 1 கிலோ பச்சரிசி. அதுக்கு வந்து 400 கிராம் வந்து உளுந்து, உளுத்தம்பருப்பு உங்களுக்கு கிலோகிராமில் தெரியணுங்கிறதுக்காக 400 கிராம் உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். இப்போ புழுங்கல் அரிசி பச்சரிசி ரெண்டையுமே ஒரு பாத்திரத்தில், நல்லா அகலமான பாத்திரத்தில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கல்லுப்பு போட்டு நல்லா இந்த மாதிரி உரசுங்க. நல்லா உரசணும். அப்போ தான் வந்து அதில் உள்ள அந்த ஸ்மெல்லு, அதில் உள்ள அந்த அழுக்கு எல்லாமே போகும். என்ன தான் நம்ம புடச்சி க்ளீன் பண்ணி வச்சுருந்தாலும் அந்த ரேஷன் கடைக்குன்னு உள்ள ஒரு சில ஸ்மெல்லெல்லாம் இருக்கும். இங்கெல்லாம் வந்து அரிசி க்ளீனாக தான் இருக்குது. சில ஊருங்களில் ரொம்ப ஸ்மெல் இருக்கும். அதெல்லாம் போகணுன்னா இந்த மாதிரி உப்பு போட்டு நல்லா உரசுங்க. நல்லா கையை போட்டு நல்லா பிணைஞ்சி அது பாருங்கள், அந்த கலர் வந்து தண்ணி வந்து இந்த கலரில் இருக்குது. நல்லா 5-6 தடவை கழுவுனீங்கன்னா தண்ணி நல்லா கிளியராக வெள்ளையாக மாறிடும். அது வரைக்கும் நீங்கள் கழுவி இருத்துக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், கல் மண் இல்லாமல் நல்லா அரித்து இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இதை 4லேருந்து 5 மணி நேரம் ஊற வைக்கணும் அரிசியை. சேம் டைம் தான் நான் உளுந்து அரிசியெல்லாம் ஒன்றா தான் ஊற போடுவேன். இப்போ உளுந்தையும் வந்து இது வந்து கடை உளுந்து. இப்போ ரேஷன் அரிசிங்கிறதுனால 200 கிராம் போட்டிருக்கேன். 1.5 கிலோவுக்கு நான் 200 கிராம் வந்து போட்டிருக்கேன். இப்போ 3 கிலோ அரிசிங்கிறதுனால 400 கிராம் உளுந்து போட்டிருக்கேன். நல்லா இந்த மாதிரி கழுவி க்ளீன் பண்ணிடணும். இந்த உளுந்தையும் நல்லா அந்த நம்ம எப்படி அரிசியை க்ளீன் பண்ணோமோ அது மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி வச்சோம்னா நல்லா வெள்ளையாக இருக்கணும். இப்போ வெந்தயத்துக்கு நல்ல தண்ணி ஊற்றி நான் வந்து ஊற வைக்கிறேன். வெந்தயம் 2 டீஸ்பூன் இதையும் கழுவி நல்ல தண்ணி குடிக்கிற தண்ணி ஊற்றி ஊற வைக்கிறேன். இந்த தண்ணியை வந்து நம்ம அரைக்கும் போது யூஸ் பண்ணிக்கணும். அதுக்காக இது எல்லாமே 4லேருந்து 5 மணி நேரம் ஊறினா போதும். இது ஊறினதுக்கப்புறம் இப்போ நம்ம அரைக்க வேண்டியதான். இப்போ ஊறிடுச்சு. இப்போ வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு வெந்தயத்தை சேர்த்துக்கிறேன். வெந்தயம் வந்து ஃபஸ்ட்டு போட்டுக்கணும். வெந்தயம் போட்டு நல்லா ஒரு ஓட்டு ஓட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் உளுந்து சேர்க்கணும். வெந்தயம் நல்லா ஊறிடுச்சு. நல்லா முழிச்சு முழிச்சு நல்லா இந்த மாதிரி இருக்கணும். உளுந்து வந்து நான் உளுந்தெல்லாம் தண்ணியெல்லாம் இருத்துட்டு மறுதிருப்பி ஒரு 2 தண்ணி ஊற்றி கழுவி ஊற்றி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வெந்தயத்தை தண்ணியோடு சேர்த்துக்கோங்க. அந்த தண்ணி வந்து ரொம்ப நல்லது. வெந்தயம் ஊற வச்ச தண்ணியை கீழே ஊற்றிடாதீங்க. இப்போ வெந்தயத்தை இந்த மாதிரி நல்லா ஃபஸ்ட்டே போட்டு ஒரு வாட்டி ஓட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி உளுந்தையும் போட்டு நல்லா அந்த உளுந்தும் வெந்தயமும் நல்லா ஒரு ஓட்டு ஓடினதுக்கப்புறம் நீங்கள் உளுந்தை சேர்த்துக்கோங்க. நான் 2 ஷிஃப்ட்டாக உளுந்து அரைக்க போகிறேன் இன்றைக்கி. ஐஸ் வாட்ரு ஊற்றி அரைங்க. அப்போ தான் வந்து உளுந்து நல்லா பொங்க பொங்க வரும். இந்த கிரைண்டர் சூடுன்னு ஒன்று இருக்கும். அதில் என்ன ஆகும், இந்த உளுந்து வந்து அப்படியே அடைஞ்சி போயிடும். அடைஞ்சி போயிட்டுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் வந்து அந்த இட்லி வந்து சாஃப்டாகவே இருக்காது. அதனால் இந்த பாருங்கள், நான் வந்து ஒரு ஷிஃப்ட்டு தான் உளுந்து போட்டேன். இன்னும் கொஞ்சம் வச்சுருக்கேன். போட்டு 5 நிமிஷத்துலேயே இவ்வளவு வந்திருக்கு பாருங்கள். நான் தண்ணியில் வந்து ஐஸ் க்யூப் போட்டு வச்சுருக்கேன். இந்த தண்ணியை தெளித்து நம்ம வந்து உளுந்து அரைக்கிறப்போ உளுந்து வந்து நல்லா சாஃப்டாக பொங்கி வரும். நல்லா பூக்க பூக்க உளுந்து அரைக்கணும். அப்போ தான் வந்து இட்லி நல்லா இந்த மாவு அரைக்கிற ப்ரிப்ரேஷன் தான். மற்றபடி இந்த பொருள் போட்டு அந்த பொருள் போட்டு நம்ம செய்கிறத விட இந்த மாதிரி, ஏன்னா நம்ம எக்ஸ்ட்ரா இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் போடுறப்ப மாவு வந்து 2 நாளைக்கு மேலே இருக்காது. ரொம்ப புளிச்சு பொங்கி முறைக்கட்டி வந்துடும். நம்ம எப்போதும் போல் நம்ம மாவு அரைக்கிறப்ப அந்த மாவு வந்து 5 நாளாக இருந்தாலும் ரொம்ப புளிக்காது. இப்போ மாவு பாருங்கள், இப்போ வந்து நான் போட்டு ஒரு ஷிஃப்ட்டு போட்டதுலேயே இப்படி வந்து பொங்கி இன்னும் கொஞ்சம் கூட உளுந்து வச்சுருக்கேன் பாருங்கள். பொங்கி அது எவ்வளவுக்கு வந்துருச்சு பாருங்கள். நம்ம ஐஸ் தண்ணி ஊற்றி அரைக்கிறப்ப இந்த மாதிரி நல்லா அரைக்கி வரும்.
மாவில் தண்ணியை தெளித்து தான் அரைக்கணும். தெளித்து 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 அரைக்கிறப்ப தான் வந்து உளுந்து வந்து நல்லா பொங்கி இந்த மாதிரி பந்து போல் வரணும். மாவு உளுந்து அரைக்கிற பக்குவம் தான் அந்த இட்லியை வந்து நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் வைக்கும். நம்ம ஒரு குடம் தண்ணி எடுத்து ஊற்றி விட்டுட்டு நம்ம பாட்டுக்கு வேலை பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா தண்ணி வந்து கிரைண்டரு வந்து எங்கே பார்த்தாலும் தெளித்து அது காமெடி ஆக்கி விட்ரும். அப்புறம் வந்து இது இட்லி ஊற்றுறதுக்கு பதிலாக தோசை தான் ஊற்றணும். அதுக்குமே சில சமயம் வராது. அதனால் பார்த்து இந்த உளுந்து அரைக்கிறது மட்டும் பாருங்கள். நான் அள்ளிட்டேன், ஒரு கல் அள்ளிட்டேன். இப்படி அள்ளி போட்டோம்னா பந்து மாதிரி உழுவணும் உளுந்து. இது நல்லா அந்த வயலெல்லாம் அப்போ தான் அடித்து வந்த உளுந்துன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் 150 உளுந்து போட்டிங்கனாலே போதும், அப்படியே கிரைண்டரே நம்பிடும், அந்த அளவுக்கு பொங்கி வரும். வயலெல்லாம் எங்கள் வீட்லையெல்லாம் வயல்லேருந்து அரித்து கொண்டு வந்தோடனே உளுந்து ஊற வைப்போம், அப்படியே இருக்கும், அப்படி சூப்பராக இருக்கும் உளுந்து. இது வந்து கடை உளுந்துங்கிறதுனால நான் 200 கிராம் போட்டிருக்கேன். இப்போ எல்லா உளுந்தையுமே நான் அரைச்சி அள்ளிட்டேன். பாருங்கள், நல்லா வலுவலுன்னு நம்ம வெந்தயம் போட்டதே தெரியலை பாருங்கள், ஒரு திப்பி கூட இல்லை. ஃபஸ்ட்டே வெந்தயத்தை போட்டு ஒரு ஆட்டம் ஆட்டினதுனால நமக்கு வந்து இந்த உளுந்து வெந்தயம் எல்லாம் ஒன்றா அரைப்பட்டு பஞ்சு போல் இருக்குது இப்போ இட்லி உளுந்து மாவு. இப்போ அடுத்தது அரிசியை போடணும். அரிசி வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு தண்ணியெல்லாம் இருத்துட்டு நான் போட்டுக்கிறேன். தண்ணியுமே அரிசிக்குமே தண்ணியை வந்து நம்ம எடுத்து ஊற்றி விட்டுறக்கூடாது. கிரைண்டர் நல்லா ஃப்ரீயாக ஓடட்டும்ன்ட்டு நம்ம பாட்டு ஊற்றி விட்டோம்னா அது என்ன ஆகும்னா அப்படியே மாவு அப்படியே தண்ணியாக போயிடும். நம்ம உளுந்து மாவோட அந்த அரிசி மாவு சேரவே சேராது. நீங்கள் எடுத்து மோண்டு வச்சு அடுப்பில் வச்சு வேக வச்சிங்கன்னா துணியில் ஒட்டிக்கிட்டு உளுந்து மாவு தனியாக அரிசி மாவு தனியாக இட்லி குண்டு குண்டாகவும் வராது, எப்படியுமே வராது. நம்ம நினைக்கிற மாதிரி இட்லி வரவே வராது. இந்த மாவு அரைக்கிறது மட்டும் கரெக்டாக அரைச்சி போடணும். பாருங்கள், இப்போ வந்து நல்லா அரிசி நல்லா ஓட விடணும். இந்த அளவுக்கு தண்ணியை வந்து லூஸாக இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா மாவு இந்த மாதிரி இருக்கணும், ரிப்பன் மாதிரி. பாருங்கள், நான் வந்து எடுத்து காட்டுறேன். ரிப்பன் மாதிரி உழுவணும். இதுதான் ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. அதுக்கு ஃபஸ்ட்டே தண்ணியை வந்து நீங்கள் அளவாக ஊற்றிக்கிட்டிங்கன்னா தான் இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி உங்களுக்கு அள்ளும்போது வரும். இல்லைன்னா உங்களுக்கு வந்து வராது. இப்போ அரிசியும் அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ ரெண்டு மாவையும் ஒன்றா கொட்டி வச்சுட்டேன் ஒரு பாத்திரத்தில். இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து 3 படி அரிசி, 2 படி புழுங்கரிசி, 1 படி பச்சரிசி சேர்த்துருக்கேன்னா அதுக்கு ஒரு பிடிச்ச புடி, ஒரு கையால் பிடிச்ச புடி வந்து கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். கல்லுப்புல சேர்த்து நல்லா கையால் கரைக்கணும். இந்த கரண்டி போட்டு கரைச்சோம்னாலாம் அந்த அளவுக்கு வந்து சாஃப்டாக இட்லி வருமானு கேட்டால் வராது. சில பேர் நினைக்கலாம் கையெல்லாம் விட்டு கரைக்கிறீங்களே, கையை விட்டு கரைச்சாதான் மாவு நல்லா புளிச்சு வரும். அதுமாரி கரைச்சி வச்சுக்கணும். பாருங்கள், இப்போ அள்ளி விட்டோம்னா அப்படியே ரிப்பன் மாதிரி உழுவணும். ரொம்ப நீரோட்டமாக அரைச்சி வச்சிடாதீங்க, அப்புறம் வந்து இட்லி வந்து குண்டு குண்டாக வராது. கரைக்கிறதும் நல்ல முறையில் கரைச்சி வைங்க. இந்த மாதிரி இருக்கணும். நான் சொன்ன முறைப்படி இது வந்து ஒரு சட்டி ஃபுல்லாக இருக்குது. இவ்வளவு வச்சோம்னு வச்சுங்க, விடிஞ்சு காலையில் பார்த்தோம்னா பொங்கலே பொங்கல்னு ஆகி போயிடும். அதனால் அதில் பாதி ஒரு செம்படத்தில் ஊற்றி வச்சுட்டேன் நான்.
ஊற்றி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி தொடச்சி ரெண்டையும் மூடி வச்சுட்டேன். நான் வந்து ஒரு 5 மணி நேரம் தான் புளிக்க வைப்பேன், அதுக்கு மேலெலாம் வைக்க மாட்டேன். ஏன்னா ரேஷன் அரிசி வந்து இருக்க இருக்க புளிச்சிக்கிட்டே இருக்கும். அதனால இந்த அளவுக்கு நான் இருக்குது பாருங்கள். விடிய கிளம்புறேன், உங்களுக்கு ஒரு 12 மணிக்கே எடுத்து நான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். காலையில் எடுத்து பார்த்தோன்னா இந்த அளவுக்கு பொங்கி இருந்தால் போதும். நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம யூஸ் பண்ணுறதுனால அது மேலும் மேலும் புளிச்சிக்கிட்டே இருக்கும். அதனால் ஒரு 5 மணி நேரம் வச்சு நான் எடுத்துட்டேன். பாருங்கள், நல்லா புளிச்சு வந்துட்டு நம்ம பாதி பாதி தான் ஊற்றி வச்சோம், நல்லாவே புளிச்சு வந்திருக்கு. இப்போ இட்லி துணி போட்டு நம்ம ஊற்றிக்க வேண்டியது தான். இட்லி பானை அடுப்பில் வைக்கும்போது அதில் தண்ணியை ஊற்றி கொதிக்க வச்சுட்டு நீங்கள் இட்லியை வேக வைங்க. நீங்கள் தண்ணியை ஊற்றிட்டு உடனே தூக்கி வச்சிங்கன்னா அடியில் தண்ணி விட்டுக்கும், அடித்தட்டு அப்படியே தண்ணியாக மிதக்கும். தண்ணி வைக்கிறதும் கரெக்டாக வைக்கணும். அந்த இட்லி வேக வைக்கிறப்ப வந்து அடித்தட்டு ஊற்றி வைக்கிறப்ப அடித்தட்டு மட்டும் அப்படியே தண்ணியில் மிதக்கும். அது மாதிரி வைக்கக்கூடாது. தண்ணி கம்மியாக வச்சு வேக வச்சுக்கணும். ஒவ்வொரு ஈடு எடுக்கிறப்ப நீங்கள் மறுதிருப்பி தண்ணி ஊற்றி நீங்கள் வேக வைங்க. இட்லி வேக வைக்கிறதும் ஒரு சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணி செய்யுங்க. அப்போ தான் இட்லி எல்லா இட்லியும் ஒன்று போல் வரும். இப்போ ஊற்றியாச்சு, ஒரு தட்டு ஊற்றிருக்கேன். காலையில் குழந்தைக்கு ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்காக தான் ஊற்றினேன். ஊற்றி பாருங்கள், இப்போ ஊற்றி ஒரு 10 நிமிஷம் வேக வச்சா போதும். ரொம்ப நேரம் இட்லியை வேக வச்சாலும் வேர்வை தண்ணி விழுந்துடும். நல்லா வெந்து வந்திருக்கு. நமக்கு தெரியும், அது வந்து எடுத்து கொட்டும் போதே அது வந்து துணியிலேருந்து வாழைப்பழத்தை உரிக்கிற மாதிரி வரணும். அப்படி வந்தால் தான் நம்ம மாவு ஒழுங்காக கரைச்சிருக்கோம் அப்படிங்கிறது அர்த்தம். அதிலே ஒட்டிக்கிட்டு பாதி உளுந்து மாவு நிறையா போனாலும் அப்படியே ஒட்டிக்கும். இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி இருந்தால் தான் இட்லி வந்து நல்லா சாப்பிட்றப்ப நல்லா வெள்ளை வெள்ளேர்னு இருக்குது பாருங்கள். இதுதான் என் குழந்தைக்கெல்லாம் நான் ஸ்கூல் கொடுத்து விட்றேன், ஆஃபீஸ்க்கு எங்கள் ஹஸ்பண்டுக்கெல்லாம் கொடுத்து விடுவேன். இதுதான் செய்வோம், எல்லாருமே இதான் சாப்பிட்றோம். ரேஷன் அரிசின்னே தெரியாது, ரேஷன் அரிசியில் செஞ்ச மாதிரியே தெரியாது, கடை அரிசி மாதிரியே இருக்கும். சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நான் சொல்லி கொடுத்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. கரெக்டாக க்ளீன் பண்ணுறது, ஊற வைக்கிறது, அரைக்கிறது, இதை மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். எக்ஸ்ட்ரா இன்க்ரீடியன்ஸ் எதுவுமே தேவையில்லை. சூப்பரான பஞ்சு போல் இட்லி சூப்பராக நீங்களும் செய்யலாம். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு நான் சொன்ன மாதிரியே வந்திருக்கா என்னங்கிறதெல்லாம் கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இதுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Sudar Karunaiprakasam சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.